ஜோதிட ரகசியங்கள் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது மிருகசீரிஷம் நட்சத்திரத்துக்கு உண்டான அவர்கள் வழிபட வேண்டிய பரிகார ஸ்தலங்களை பற்றி தான் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்கள் இந்த பரிகார ஸ்தலங்களுக்கு போகிறதுனால அவங்களுக்கு ஏற்பட்ட நட்சத்திர தோஷம் இதெல்லாமே அவங்கள விட்டு விலகும். அடுத்து அவங்களுக்கு இருக்கக்கூடிய கர்ம வினைகள் எல்லாமே படிப்படியாக குறையும். இந்த ஸ்தலங்களுக்கு நீங்கள் போய் வழிபாடு செய்யும் பொழுது இந்த நட்சத்திர தோஷமும் கர்ம வினையும் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தடைகளும் விலகி உங்களுக்கு உங்களுடைய வாழ்க்கையில் பல நன்மைகள் ஏற்படும். அந்த வகையில் நீங்கள் போகக்கூடிய ஒரு மிக முக்கியமான கோவில் எதுன்னு பார்த்தீங்கன்னா, கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஒசூரில் இருக்கும் சந்திரசூடேஸ்வரர் மரகதாம்பிகா திருக்கோயிலுக்கு போய் நீங்கள் வழிபாடு செய்யறது ரொம்ப ரொம்ப சிறப்பானதாக இருக்கும். உங்களுடைய மிருகசீரிஷ நட்சத்திரத்துக்கு ஏற்பட்ட நட்சத்திர தோஷமும் விலகும். அடுத்து நீங்கள் வழிபட வேண்டிய ஒரு பிரதான கோயில் எதுன்னு பார்த்தீங்கன்னா, எண்கண் ஆதிநாராயண பெருமாள் கோவில். இந்த கோவில் தஞ்சாவூர்ல இருந்து திருவாரூர் போகக்கூடிய வழியில 50 கிலோமீட்டர் வழி பயணத்துல முகுந்தனூர் அப்படின்ற ஒரு ஊர் இருக்கு. அங்கிருந்து 1 கிலோமீட்டர் தொலைவில் இந்த எங்கண் ஆதி நாராயண பெருமாள் கோவில் இருக்கு. இந்த கோயிலுக்கு போய் நீங்க உங்களுடைய நட்சத்திர நாளில் வழிபாடு செய்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு மிக மிக சிறப்பானதாக இருக்கும். உங்களுக்கு ஏற்பட்ட தடைகள் எல்லாமே விலகி சிறப்புகள் நடக்க ஆரம்பிக்கும் வாழ்க்கையில். அடுத்து நீங்கள் வழிபட வேண்டிய ஒரு முக்கியமான பரிகார ஸ்தலம் எதுன்னு பார்த்தீங்கன்னா, முசிறி, கரூர் மாவட்டம். இங்கே இருக்கக்கூடிய காவிரியின் வடகரையில் உள்ள கற்பூரவல்லி சந்திரமௌலீஸ்வரர் திருக்கோவில். இந்த கோயிலுக்கு போய் நீங்கள் வழிபாடு பண்ணுறதும் உங்களுக்கு வாழ்க்கையில் பல நன்மைகளை அளிக்கும். அடுத்து நீங்கள் வழிபட வேண்டிய மிக முக்கியமான ஸ்தலம் கதிராமங்கலம் வனதுர்க்கை. இந்த கோயிலுக்கு போய் நீங்கள் வழிபாடு செய்யறது ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த கதிராமங்கலம் வனதுர்க்கை கோயில் கும்பகோணத்தில் இருந்து 15 மைல் கிழக்கில் அமைஞ்சிருக்கக்கூடியதாக இருக்குது. இந்த திருக்கோயிலுக்கு போயிட்டு வந்தால் வாழ்க்கையில் பல நன்மைகள் நடக்கும் அப்படின்றது ஒரு நம்பிக்கை. இது நீங்கள் போயிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய நட்சத்திர தோஷம் விலகிடும்.
அடுத்து நீங்கள் போகக்கூடிய பிரதான கோயில் மிருகசிரீஷ நட்சத்திரக்காரர்களுடைய மிக முக்கியமான கோயிலாக சொல்கிறாங்க. மற்றொரு பரிகார ஸ்தலமாக இதை நீங்கள் எடுத்துக்கலாம். இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. சென்னைக்கு அருகே மதுராந்தகத்தில் அமைஞ்சிருக்கக்கூடிய அருள்மிகு ஜனகவல்லி, அடுத்து ஏரிக்காத்த ராமர் திருக்கோவில். இந்த கோவில் ரொம்ப சக்தி வாய்ந்த கோயில்னு சொல்கிறாங்க. இங்கே போய் நீங்கள் வழிபாடு பண்ணுறதுனால உங்களுக்கு வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே நீங்கும். அது மட்டும் இல்லை, நட்சத்திர தோஷம்னு சொன்னேன் இல்லையா, அந்த நட்சத்திர தோஷத்தினால ஏற்பட்ட தடைகள் எல்லாமே விளங்கிடும். என்னென்னலாம் பிரச்சனை இருக்கோ, இப்போ திருமணம் ஆகலை, இல்லை எனக்கு வந்து ரொம்ப நாள் வந்து ஒரு வேலை ஆரம்பிக்கலான்னு இருக்கேன், ஒரு தொழில் ஆரம்பிக்கலான்னு இருக்கேன், தடையாக இருக்குது, இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் சொல்வீங்க இல்லையா, அவங்க எல்லாருமே எப்பேற்பட்ட பிரச்சனை எதுவாக இருந்தாலுமே, தடைகள் இருந்தாலுமே நீங்கள் இந்த கோவிலுக்கு போயிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பல நன்மைகள் ஏற்படும். இந்த கோவில்னு இல்லை, இப்போ நான் சொன்ன மேற் சொன்ன எல்லா கோவிலுக்குமே நீங்கள் போகலாம். யாரெல்லாம் கொஞ்சம் அருகாமையில் இருக்கீங்களோ கொஞ்சம் கிட்ட இருக்க கோயிலுக்கு போயிட்டு வர்றது நல்லது. இது எப்போ போகலாம் அப்படின்னா உங்களுடைய பிறந்த தேதியில் நீங்கள் போகிறது ரொம்ப நல்லது. இல்லைன்னா உங்களுடைய நட்சத்திர நாளில் போகிறதும் ரொம்ப நல்லது. நட்சத்திர நாளில் போகும்பொழுது அதனுடைய பலன் இன்னும் கூடுதலாக இருக்கும். அதனால் முடிஞ்ச மட்டிலும் உங்களுடைய நட்சத்திர நாள் வர தினத்தில் இந்த கோயிலுக்கு போய் நீங்கள் வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. இவங்க இந்த கோயிலுக்கு போயிட்டு வர்றது நட்சத்திர தோஷத்தை விலகிடும் அப்படின்னு சொல்கிறாங்க முழுமையாகவே. ஸோ படிப்படியாக உங்களோட பிரச்சனையெல்லாம் குறையணும் அப்படின்னா மறக்காமல் இந்த கோவிலுக்கு போங்க. மீண்டும் உங்களை வேறொரு பதிவில் சந்திக்கிறேன். உங்கள் அனைவரது இல்லத்திலும் செல்வமும் மகிழ்ச்சியும் பொங்கி வழியட்டும். நன்றி, வணக்கம்.